வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சக்தியை விரயம் செய்வது எல்லா நிலைகளுக்கும் உண்டு. உடலுக்கு உணர்வு இருப்பது போலதான் மனதிற்கு எண்ணமும் அவசரமும் அதற்கு சமமானவை. உடல் உணர்வை கட்டுப்படுத்த மனதின் பொறுமையின்மையே காரணம். கட்டுப்படுத்த வேண்டும், அதாவது மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதை கட்டுப்படுத்தலைன்னா அவசரமாக நம்ம கட்டுப்படுத்தாத மனம் அவசர அவசரமான வேலைகளை செய்யும். அந்த மனம் போன போக்கில் போகும். அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அவசரம் அதிக வீரயம் என்று யோக வாழ்க்கை புத்தகத்தில் ஸ்ரீ கர்மயோகி ஐயா எழுதியிருக்காரு. ரொம்ப அருமையான வரிகள். அவசரப்பட்டால் எதுவுமே உதவாது என்று ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நாம் நிதானமாக நிறுத்தி யோசித்து முடிவு செய்ய வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் என்று நாம் விஷயங்களை கையாண்டால் எல்லா விஷயங்களும் கெட்டு போகும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.